வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Infotech. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு 5 ஏக்கர் தென்னந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பக்கத்தில் தான். வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ரோட்டு மேலே தான், தார் ரோட்டு மேலே பஸ்ஸு இதுக்கெல்லாம் போகும். பாருங்கள், முன்னாடி தெரியுது பாருங்கள், அதான் தார் ரோடு. அந்த எல்லா பக்கமுமே முன்னாடி இந்த சைடு எல்லாமே தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்பு அருமையான தோப்பு. பாருங்கள், வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். ஒரு இந்த தோப்புக்கு இடையில ஒரு டவர் லைன் அந்த தெரியுது பாருங்கள், பெரிய டவர் லைன். அது ஒன்று இடையில போகுது. அது இடைக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் தென்னந்த மரம் தான், பூராமே தென்னை மரம் தான். தனியாக சர்வீஸ் இருக்குது, கிணறு இருக்குது. கிணறுலாம் நல்ல தண்ணி வளம், ஏகப்பட்ட தண்ணி இருக்குது. தண்ணி எப்பயுமே மழை பெய்யலைன்னாலும் நல்லா தண்ணி வசதியோடு இருக்குது. இந்த பாருங்கள், இதான் அந்த டவர் லைன் போகிற இடம். மொத்தம் வந்து 5 ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டாக சொல்லியிருக்காங்க. எக்ஸ்ட்ராவெலாம் அவங்க ஒன்றும் சொல்லலை. இதில் குறைப்பாங்களா என்னான்லாம் தெரியாது. ஒரு ஏக்கர் வந்து 30 லட்ச ரூபா ஃபைனலாக கொடுத்துர்லாம், அப்படி 35ன்னு சொல்லி 30 ரூபாய்க்கு கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க எதுவும் சொல்லலை. ஃபைனல் 30 ரூபாண்டா கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது. தேங்காய் காய் காய்ச்சிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து அவங்க கான்ட்ராக்ட் விட்டுருந்தாங்க, சும்மா குத்தகைக்கு வருஷம் இவ்வளோ கொடுத்துங்க, நீங்கள் தண்ணியை பாய்ச்சி விவசாயம் பண்ணி நீங்கள் தேங்காய் வெட்டிக்குங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டாங்க. முடிஞ்ச அப்புறம் தான் இப்போ வந்து அவங்க இந்த மரத்தை வந்து அப்படியே சேல் பண்ணிடலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால் கொஞ்சம் பார்க்கையில காய் இந்த மரம் இதுக்கெல்லாம் என்னமோ மாதிரியா இருக்கும். அவங்க வந்து வேலைப்பாடு பார்க்கலை. இப்போ தான் அவங்க கைக்கு வந்திருக்கு, ஓனர் கைக்கு. மொதல் வந்து லீஸுக்கு போயிருந்துச்சு. அவங்க வந்து கடைசி வருஷத்தில் வந்து எதுவுமே வேலை பார்க்க மாட்டாங்க. ஏன்டா காசு செலவழியுமே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே ஒரு வருஷத்துக்கு எந்த வேலையும் பார்க்க மாட்டாங்க. அதை அப்படியே போட்டு வச்சுருக்காங்க. ஓனரு சரி இதை வந்து இப்போதைக்கு வித்தரலாம், இப்போதைக்கு நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருக்காரு. பாருங்கள், வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்பர் பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுன்னாங்க இடத்த வாங்கிக்கலாம். வத்தலக்குண்டு பக்கம்தான். வத்தலக்குண்டு பக்கத்தில் இருந்து இப்போ வத்தலக்குண்டுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மண் வந்து நல்லா செம்மண் பூமி. பக்கத்தில் ஒரு ஆறெல்லாம் போகுது. அதனால் தண்ணியை பற்றி நம்ம கவலைப்படவே தேவையில்லை.
என்னென்னா இவங்க ஓனர் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால சரியாக மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சிட்டாங்க. நம்ம வாங்கி நல்லா மெயின்டைன் பண்ணோம்னாக்கா சூப்பராக தேங்காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். இவங்க லீஸுக்கு விட்டோம்னாக்கா லாஸ்ட்டில் கூட தேங்காய் மட்டும் வெட்ட மாட்டாங்க. எது எது ரேஸாக ஒரு முக்கால் பதத்தில் காய் வந்துருச்சாலே அதையும் அறுத்துருவாங்க, இளநியை கூட வெட்டிடுவாங்க. அந்த மாதிரி தான் இதை பண்ணியிருக்காங்க. அதனால் இது மரத்தில் வந்து நமக்கு பார்க்கையில அப்படி தெரியுது. இதே ஒன்று ஒரு 2-3 மாதம் 4 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக காய் மறுபடியும் வந்துடும். அதனால் நம்ம வாங்கினோம்னாக்கும் சூப்பராக இதை பூராத்தையும் அந்த மண் இதுக்கெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு சூப்பராக நம்ம மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சொட்டு நீர் போட்டிருக்காங்க ஏற்கனவே எல்லா இடத்துலையும். நம்ம வந்து லேபர்லாம் அதிகமாக போட தேவையில்லை. ஒரு ஆள் காவலுக்கு மட்டும் போட்டோம்னாக்கும் அவர் தண்ணியை ஓட்டி விட்டுக்குருவார், எல்லா வேலையும் அவரே பார்த்துக்குருவார். தேங்காயெல்லாம் அப்படியே ஒரு மோட்டாரம்பு இருக்குது, கிணறு இருக்குது. ஒரு கிணறு ஒரு மோட்டாரம்பு, வேறு போர்வெல் ஒன்று போட்டாங்க, அது தேவையில்லைன்னு சொல்லிவிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. இது பாருங்கள், நடுவில் வந்து தண்ணி, இதில் வந்து கொஞ்சம் தண்ணி நெல் இதுக்கெல்லாம் நடுவாங்க இந்த பக்கத்தில். அதனால் நடுவில் கொஞ்சம் வந்து பள்ளம் பறித்து விட்டுருப்பாங்க. அந்த பள்ளத்தில் தான் தண்ணி போகும், மேலே தண்ணி தேங்காத அளவுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்கும் இடம். வந்து நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா தெரியும். அந்த பள்ளம் தெரியுது பாருங்கள். இங்கிட்டு இருக்க மட்டைகள்லாம் கொண்டு வந்து அதில் போட்டு தீயை வச்சு விட்டோம்னாக்கா அதுவே நல்லா உரமாயிரும். பூரா பழைய காலத்து மரம் தான். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் கிணறு. பாருங்கள், மேலாக தண்ணி கிடக்கு. இதை இவ்வளோ தாங்க இந்த கிணறு. இந்த 5 ஏக்கர் தண்ணி பாயிறதுக்கு இந்த தண்ணி போதுமானது. பாருங்கள், 2 நாளைக்கு ஒரு தடவை பாஞ்சிரும் தண்ணி. அதனால் அதிகமாகவும் உங்கள்கிட்ட இந்த மேலேருந்து பாருங்கள், மேமட்டத்துலேருந்து தண்ணி இவ்வளோ தூரத்தில் இருக்குது பாருங்கள். போர்வெல்லில் தண்ணி ஓட்டுறதே கிடையாது, இவங்க சும்மா போட்டாங்க. இந்த கிணத்துலேயே நமக்கு போதுமான அளவுக்கு தண்ணி. இப்போயே இவ்வளோ தண்ணி கிடக்கு. மழை காலத்தில் வந்து மேலே தெரியுது பாருங்கள், அந்த ரவுண்டுக்கு தண்ணி வந்துடும். அந்த தண்ணி தடம் இருக்குது பாருங்கள், அது வரைக்கும் தண்ணி வந்துடும். அதனால் நம்ம இங்கே வந்து தண்ணிக்கு கவலையே இல்லை. தார் ரோட்டு மேலே இருக்குது இடம், நல்லா ஒரு அருமையான இடம். வாங்கி போட்டோம்னாக்கா நமக்கு பின்னாடி நல்ல லைஃப்பில் நல்லா நமக்கு ஹெல்ப்பாக இருக்கும். வீடு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இங்கே ஒரு ரூம் ஒன்று ஆள் தங்குறது மாரி கூட பண்ணியிருக்காங்க. தண்ணி வசதி இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மரம் 1 2 செத்து போச்சுன்னு சொல்லிட்டு இந்த இடையில ஒவ்வொரு கண்டுகள் நட்டு விட்ருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி இப்போ ஒரு தோட்டம்னு இருந்தால் நம்ம தண்ணி பாய்ச்சி பராமரிப்பு பார்த்துக்கிட்டு இருந்தால் தான் நமக்கு அது பலன் கொடுக்கும். இல்லை நம்ம அப்படியே போட்டுருவோம், நமக்கு பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கோம்னா நிச்சயமாக கொடுக்காது. இவங்க வெளியூரில் இருக்கிறதுனால இது சரியாக மெயின்டைன் பண்ணுறதில்ல. எல்லாமே வாடகைக்கு இவங்க குத்தகைக்கு விட்டுறது. மாதம் இவ்வளவு காசு கொடுத்துரு நீ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால இவங்களும் சரி நாங்கள் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காயை மட்டும் வெட்டுறது, அதிகமாக கூலிக்கு ஆள் விடுறதில்ல. அதனால் இப்படி கிடக்கு. அது முன்னாடி ஸ்டார்டிங்கில் மட்டும் குத்தகைக்கு பிடிச்சாங்களாங்க ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு பயங்கர நல்லா வேலை பார்ப்பாங்க. அப்புறம் 3 வருஷத்துக்கு வேலையை பார்க்க மாட்டாங்க சரியாக. ஏன்னா அது ஒரு மரம் வந்து தென்னந்தோப்பு வந்து 5 வருஷத்துக்கு தான் லீஸுக்கு விடுவாங்க.
குத்தகைக்குன்னா வருஷத்துக்கு இவ்வளவு மரக்கணக்கில் மரத்தை எண்ணிக்கிற வேண்டியதான். ஒரு மரத்துக்கு இந்த ரேட்டுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. அவங்க இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வேண்டாம், நம்ம நல்ல தோப்பாக இருந்ததை வந்து இவங்க லீஸு கூட இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அதனால் நம்ம வந்து சேல் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க அங்கேருந்து இங்கே வந்து விவசாயம் பார்க்க முடியல, அதனால தான் சரி இதை வித்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. நீங்கள் வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த உங்களை கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். அப்புறம் என்னான்ட்டு நம்ம ஓனர்கிட்ட நேரடியாகவே ரேட்டு பேசிக்கலாம். பாருங்கள், இடம் அருமையான இடம். சுற்றுக்கு தென்னந்தோப்பு, அங்கிட்டலாம் வயக்காடு இருக்குது, அந்த பக்கம்லாம் நெல் நடுவாங்க. இது வந்து இந்த பாருங்கள், துப்புரவு தென்னந்தோப்புமே இந்த மாதிரி வச்சுருக்கவே கூடாது. ஆனால் சொட்டு நீர் போட்டிருக்கு எல்லாத்துக்கும். நம்ம வந்து தனித்தனியாகவும் தண்ணி பாய்ச்சலாம், சொட்டு நீரும் இருக்குது. ரொம்ப ஆழெல்லாம் இதுக்கு தேவையில்லை. ஒருத்தரை வந்து தண்ணி பாய்ச்ச விட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். அழகாக சூப்பராக விவசாயம் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். தென்னந்தோப்பு நம்ம ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து உழுது உரத்தை வச்சு விட்டோம்னாக்கா நமக்கு வருஷம்லாம் நல்லா காப்பு கிடைக்கும். கான்ட்ராக்ட் விட்டோம்னாக்கா அவ்வளோதான், 2-3 வருஷத்துக்கு வைப்பாங்க, 2 வருஷத்துக்கு உரமே வைக்க மாட்டாங்க. அதனால் நமக்கு கான்ட்ராக்ட் இப்போ தான் போன மாதம்தான் கடைசி வெட்டு. இப்போ அது முடிஞ்ச பிறகு தான் நம்மக்கிட்ட சொன்னாங்க, இதை வித்தரலாம், ஒன்று கான்ட்ராக்ட் விட்டோம்னாக்கா நமக்கு மரங்கள்லாம் கெடுத்துட்றாங்க, ஒன்றுமே பார்த்துக்கிறது இல்லை, அதனால் நம்ம மொத்தமாக வித்தரலாம், நாங்களும் அங்கேருந்து வெளியூர்லேருந்து இங்கே வந்து விவசாயம் பார்க்க முடியலை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம நேரடியாக போய் பேசினா தான் தெரியும். ஃபைனல் ரேட் வந்து ஒரு ஏக்கர் 30 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5 ஏக்கர் இருக்குது. வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்துச்சுன்னாக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்றைக்கு வரேங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா அன்றைக்கி கூட்டிகிட்டு போய் இடத்த காட்டுறேன். பிடிச்சிச்சினாக்கா நேரடியாக நீங்களே ஓனர்கிட்ட பேசிக்கலாம். ஓனர் சொன்ன ரேட் நாங்கள் சொல்லிட்டோம், ஃபைனல் ரேட்டுன்னு சொன்னாங்க. அதனால் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டோம். இன்னும் நேரடியாக போய் பேசினா தான் என்ன ரேட்டுக்கு அடையும் என்னன்றது தெரியும். உண்மையிலே நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்க இந்த இடம் எல்லாத்துக்குமே பிடிக்கும். வந்தால் பாருங்கள், சொட்டு நீர் போட்டிருக்குது, அந்த டீப்பு தெரியுது பாருங்கள் ஒவ்வொரு மரத்துக்கும். அதனால் நம்ம தண்ணி ஒரே ஒரு காவக்காரர் மட்டும் போட்டால் போதும், அவரே தண்ணியை பாய்ச்சிடுவார், காவலும் காத்துக்கிடுவார், செலவும் நமக்கு வராது. நம்ம 40 நாளைக்கு ஒரு தடவை தேங்காய் வெட்டிக்கலாம். தேங்காய் வந்து எல்லாமே சூப்பரான காய். பிடிச்சிருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.